வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி நம்ம நேற்று சொன்ன மாதிரியே ரெண்டாம் நம்பர் திரும்ப வந்துச்சு. அதே மாதிரி எட்டாம் நம்பர் திரும்ப ரிட்டன் அடிச்சிச்சு. ரெண்டு நம்பருமே ரொம்ப சூப்பர். நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா, கண்டிப்பாக ரெண்டாம் நம்பர் மேட்ச் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும், எட்டாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரணும்னு அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம். அதே தான் நடந்துச்சு, வேறு எதுவும் மாறி வரல. நம்ம நான் என்ன நினச்சேன்னா ஆறாம் நம்பர் வரணுங்க, 6 8 2 இது பிரதானமாக வரணும்னு நினச்சோம். இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, 2 8 2ன்னு அடிச்சிட்டாங்க. அழகாக மேட்ச் ஆயிருந்தது. ரெண்டாம் நம்பர் நம்ம சொல்லியே தான் கொடுத்தோம். கண்டிப்பாக வேறு எந்த நம்பர் வருதோ இல்லையா, கண்டிப்பாக ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். திரும்ப ரெண்டாம் நம்பர் தான் வரணும் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொன்னோம். ஏன்னா தொடர்ச்சியாக வந்து நமக்கு பாக்கியதாரம் என்ன ஆடுறாங்களோ அதே தான் நமக்கு உங்களுக்கு வந்து சம்ருதின் என்ன ஆடுனாங்களோ அதே தான் பாக்கியதாராவும் ஆடுவாங்க, வேறு எதுவும் ஆட மாட்டாங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாம் நம்பரே திரும்ப ரெண்டு போர்டுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இந்த ரெண்டு போர்டுமே நமக்கு நேற்று வச்ச நம்பர் அப்படியே கொண்டாந்து கொடுத்துருந்தாங்க. ஒரு அருமையான மெத்தடில் நேற்று என்ன கொடுத்தாங்களோ அதே நம்பர் நமக்கு திரும்ப, அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 692ன்னு கொடுத்தாங்க. அந்த ரெண்டாம் நம்பர் எடுத்து 2 2 எடுத்து 882 92 82 அப்படியே ஒரு ரெண்டு ரெண்டு நம்பர் மேலே பாருங்கள், 982 692 282 தொடர்ச்சியாக நமக்கு ஒரே மாதிரியான ரிசல்ட்டு பாருங்கள். காருண்யாவுக்கு எடுத்துங்க, காருண்யா 982, அடுத்து நமக்கு சம்ருதின்னு பார்த்தா 692, அதுக்கப்புறம் பாக்கியதாரா பார்த்தா நமக்கு 282 தொடர்ச்சியாக நமக்கு ஒரே மாதிரியான ரிசல்ட்டு தான் மாறி மாறி வந்துக்கிட்டே இருந்ததை தவிர மாற்றி வரல. சரியா? அப்படி ஏதாவது கொஞ்சமாவது மாற்றுவாங்க அப்படின்னு பார்த்தா இல்லை. அதே எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர், அதே ஒன்பதாம் நம்பர் எட்டாம் நம்பர், அதே பாருங்கள் இங்கே இருக்கக்கூடிய அதே எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர், சரிங்களா? அதுக்கப்புறம் ஒன்பதாம் நம்பர் ரெண்டாம் நம்பர், அதுக்கப்புறம் எட்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர், அவ்வளோதான். தொடர்ச்சியாக நமக்கு ஒரே மாதிரியான ரிசல்ட்டை தான் ஃபேஸ் பண்ணியிருந்தாங்க. இதை தான் நான் சொன்னேன், கண்டிப்பாக இந்த மூணு பேருமே வந்து நமக்கு வாரத்தில் ஒரே மாதிரி அடித்து நமக்கு நிறைய வின்னிங் வந்து நமக்கு மிஸ் பண்ணாங்க. போன வாரமும் அதான் சொன்னேன், அதுக்கு முதல் வாரமும் அதான் சொன்னேன். தொடர்ச்சியாக இந்த மாதத்தில் வந்து நமக்கு ஒரே மாதிரியான ரிசல்ட். ஏன்னா இதில் வந்து என்னென்னு கேட்டால் காரோனியை கொஞ்சம் இதில் மாற்றிருந்தாங்க, 600 767ன்னு மாற்றிருந்தாங்க. அடுத்து நமக்கு பாக்கியதாராவும் அதே மாதிரி உங்களுக்கு சம்ருதினும் ஒரே மாதிரி ரிசல்ட்டு தான் கொடுத்தாங்க, மாற்றி கொடுக்கல. இது ரெண்டும் கொஞ்சம் மாறி அடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தா இதே மாதிரி அடிப்பாங்கன்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி கொஞ்சம் மாறி இருந்துச்சு. ஆனால் இருந்தாலும் இது அப்படியே ஒரே மாதிரி மெத்தடில் கொடுத்துட்டாங்க, அவ்வளோதான் வித்தியாசம். இந்த மூணு நம்பருமே, அதாவது காருண்யா, அதே மாதிரி சம்ருதீன், அதுக்கடுத்து நமக்கு பாக்கியதாரா, இந்த மூணு கம்பெனிக்காரவங்களும் ஒரே மாதிரியான ரிசல்ட்டை தான் மெயின்டைன் பண்ணுறாங்க. அதனால தான் நமக்கு போன மாதம் நம்ம நிறைய பார்த்தா ஏழாம் நம்பர் பூரா வந்து டப்பு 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 டப்புன்னு விழுந்து நமக்கு வித்தியாச வித்தியாசமான நம்பர்லாம் கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த மாதமும் நமக்கு ஏதாவது வித்தியாசமாக இருக்கான்னு ஆமாம் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் 3 டைம் வந்துருச்சு, ரெண்டாம் நம்பர் 3 டைம் வந்துருச்சு, அஞ்சாம் நம்பர் 2 டைம் வந்துருச்சு, மூணாம் நம்பர் 2 டைம் வந்துருச்சு, நாலாம் நம்பர் 2 டைம் வந்துருச்சு. தொடர்ச்சியாக எல்லாமே ரெண்டு ரெண்டு டைம் வந்திருக்கு. நீங்கள் நல்லா கவனமாக பார்த்தா தெரியும், சரிங்களா? ஒரே மாதிரி திரும்ப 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 கொடுத்துருந்தாங்க. இதுதான் இந்த மாதத்தினோட கணக்கு அப்படிங்கிறது நம்ம ஓப்பனாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் ஆடிக்கிறாங்க. பட் இருந்தாலும் நம்ம நாளைய பொறுத்த வரைக்கும் ஸ்ரீசக்தியினோட குழுக்கள், யாரோட குழுக்களுங்க? ஸ்ரீசக்தி நம்ம ஃபேவரட்டான குழுக்கள். கண்டிப்பாக நமக்கு என்ன பண்ணுவாங்க, மேக்ஸிமம் பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க. நான் போன வாரமே சூப்பராக கொடுத்துருந்தாங்க, பெண்டிங் நம்பர் தான் 470 அப்படின்னு கொடுத்தாங்க. ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆயிருந்து, இல்லைன்னா சொல்ல முடியாது. ரொம்ப பெண்டிங் நம்பர் இல்லை, ஓரளவுக்கு நாலாம் நம்பர்லாம் நமக்கு சூப்பராக மேட்ச் ஆயிருந்து. நாலாம் நம்பர் வந்து ரொம்ப நாள் பெண்டிங்கில் இருந்த நம்பர் நாலாம் நம்பர் எடுத்து ஆடினாங்க. அதே நான் சொல்லி தான் கொடுத்தேன். கண்டிப்பாக வந்து ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 0 ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். 0வும் நமக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 17 18 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அதுவும் நமக்கு போன வாரம் எடுத்து ஆடினாங்க. சூப்பராக வந்து உங்களுக்கு ஸ்ரீசக்தி ஆடினாங்க. அது மாதிரி இந்த வாரமும் ஸ்ரீசக்தியில் ஏதாவது பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கும். ப்ளஸ் அது போக நான் என்ன நினைக்கிறேன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 462 வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்துருந்தாங்க. சரிங்களா? அதுலேயும் நமக்கு 2ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 4 நம்பர் இருக்குது. கொஞ்சம் மேட்ச் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். நாளைய பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பருங்கிறத பார்த்தா நேற்றே நம்ம சொன்ன ஒரே அளவுக்கு வின்னிங் வந்துடணும். அதே மாதிரி தான் இன்றைக்கி நம்ம வந்து இந்த 8 2ங்கிறது நம்ம நான் தொடர்ந்து என்ன சொல்லிட்டு வரேன்னா, இந்த 2ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 8ஆம் நம்பர் வரும், வராமல் போகாது அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். அதே மாதிரி தான் நமக்கு இன்றைக்கும் நமக்கு 2ஆம் நம்பர் வந்து 8ஆம் நம்பர் வரும், வராமல் போகாதுன்னு சொன்னோம். மேட்ச் ஆகிருந்து சூப்பராகவே. அது மாதிரி தான் நமக்கு நான் என்ன நினச்சா 682 அப்படின்னு வரும்னு எதிர்பார்த்தா இது 282, அவ்வளோதான் வித்தியாசம். நான் வேறு மாற்றி கொடுத்தாங்கன்னு பார்த்தா 682 282 அவ்வளோதான். சரிங்களா? அது மாதிரி தான் நமக்கு ஆல் போர்டு வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு 282 682 இல்லை. சரியா? நம்ம இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகணும்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி நாளைக்கும் ஒரு அருமையான வின்னிங் இருக்குது, நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நாளைக்கு என்னங்க வரக்கு வாய்ப்பு இருக்குன்னா டோட்டலாகவே மாறுங்க. நான் தான் சொல்கிறேனே, வந்தால் மறுபடியும் நமக்கு எங்கேயாச்சும் வந்து ஒரு சில நம்பர்கள் மேட்ச் ஆகுமே தவிர மற்றபடி நாளைக்கு நான் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எனக்கு நீங்கள் இன்னும் எழுதி வச்சுங்களேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 85% நாளைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான வின்னிங் இருக்குது. அதில் மாற்றமே இல்லை. நீங்கள் முயற்சி பண்ணி வின்னிங் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சரியா? நான் என்னங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறேன். ஏ போர்டு பி போர்டு கொடுத்தாலும் கரெக்ட் அக்யூரேஷான நம்பர் வந்து நம்ம ஆல் போர்டில் கொடுத்துருவோம். நீங்கள் அதை வச்சு முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக மேட்ச் ஆகும். சரியா? அக்யூரேஷன் நான் கொண்டாந்து கொடுக்குறேன், உங்களால் முடிச்சு முயற்சி பண்ணி எடுத்துங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 21 ட்ராக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ நமக்கு இனிமேல் நம்ம ஆட்டம் தான். இது வரைக்கும் அவங்க ஆட்டமாக இருந்தால் இனிமேல் நம்ம ஆட்டம் தான் சூப்பராக ஆடுவாங்க. வெயிட் பண்ணுங்கள். இப்போ நம்ம நாளைக்கு என்ன கணக்கு பண்ணதில் நமக்கு என்ன தெரிஞ்சதுன்னா, ஒரு சில நம்பர்கள் நமக்கு வந்து நாளைக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது ஓப்பனாக ட்ராவலே தெரிஞ்சிருச்சு. அது போக நமக்கு நாளைக்கு ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் 490வது குழுக்களாக இருக்கிறதுனால நம்ம இன்னும் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக கன்ஃபார்மாக இல்லை ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு நம்பர் கொண்டு வந்து கொடுக்கலாம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும். சரியா? அப்போ நம்ம கணக்கில் இருக்கக்கூடிய நம்பரும் அதுவாக தான் நம்ம கொண்டு வரோம். சரியா? அப்போ நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 462 அப்படிங்கிறது ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்னங்க? போன வாரம் நமக்கு என்னங்க என்ன 740 740. இதில் வந்து 4ஆம் நம்பரும் சரி 0வும் சரி போன வாரம் பெஸ்ட்டு. ஏன்னா அதுதான் வந்து இது வரைக்கும் அவங்க எடுக்காத ஒரு நம்பர் வந்து நமக்கு அதுதான். இந்த ரெண்டு நம்பரையுமே நமக்கு 7ஆம் நம்பர் கூட எடுத்திருந்தாங்க. 0 4ங்கிறது நமக்கு அதிகமாக எடுக்காத நம்பர். போன வாரம் எடுத்தாங்க, நமக்கு சூப்பராகவே எடுத்திருந்தாங்க. அது மாதிரி மறுபடியும் எடுக்கிறக்கான வாய்ப்புகளும் பெண்டிங் நம்பர்லேருந்து எடுக்கிறக்கான வாய்ப்புகளும் தான் மறுபடியும் இருக்குது. நான் தான் தொடர்ச்சியாக சொல்கிறேன், ஸ்ரீசக்தியை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் மேக்ஸிமம் ஆடுவாங்கன்னு அதுதான் ஆடிருக்காங்க. அதே மாதிரி இந்த வாரமும் நமக்கு ஒரு சில நம்பர்களில் பெண்டிங் நம்பர் பேஸாகவே இருக்கும். அது மாதிரி ஏதாவது ஒரு நம்பர்கள் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதான் தெளிவாக சொல்கிறேன். சரியா? அப்போ வந்து 740 740 அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அது போக நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 282. ஓகேவா?
அதுபோக இன்றைக்கி ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 490 அப்படின்னு அடிச்சிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா இன்னும் பெஸ்ட்டாக ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்ன நம்பர்னு பார்ப்போம். எனக்கு முதல் ப்ரியாரிட்டி நம்ம எதுக்கு கொடுக்குறோன்னா ஏ போர்டு 0வுக்கு கொடுக்குறோம். என்னங்க சம்மந்தமே இல்லாமல் 0 கொடுக்குறீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு 0க்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் 0 ஏ போர்டில் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு என்னமோ ஏ போர்டில் 0க்கான வாய்ப்புகளும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் 0 மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. சரிங்க, மூணாம் நம்பர் இது 0 வரல நாங்கள் வரலாம், மூணாம் நம்பர் தான். இந்த ரெண்டு நம்பருமே நாளைக்கு 0 3ங்கிற ரெண்டு நம்பருமே நிறைய பேர் வந்து 0 கொடுக்குறதுக்கு ரொம்ப தயங்குவாங்க. நான் அப்படி கிடையாது. 0 வந்துச்சுன்னா வந்துச்சுன்னு சொல்லி கொடுத்துருவேன். இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு என்னமோ 0 82 அந்த மாதிரி மெத்தட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 0 87 நிறைய நம்பர்ஸ் அது மாதிரி இருக்குது. 0 பற்றி அதிகமாக வரல நமக்கு. அதனால் 0 பேஸாக வந்து நாளைக்கு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது போக நமக்கு ஏதாவது ஒரு போர்ட்லேயாவது நமக்கு வந்து 0 மேட்ச் ஆகணும். என்ன காரணம்னா 0 89 இருக்கா, இங்கே பாருங்கள் 0 89. ஆனால் பி போர்டில் 0 கொடுத்தாலும் 0 89 வந்துடும் இல்லையா? அது மாதிரி எனக்கு மேட்சாக இருக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 0 82 இதுக்குள்ளே தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டு 3 அல்லது 0ங்கிற ரெண்டு நம்பருமே கொஞ்சம் பெஸ்ட்டு சாய்ஸில் வரக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் 0 வருதா இல்லை மூணாம் நம்பர் வருதா, இது ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள்ங்கிறது அதிகமாக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ரெண்டுங்களா கணக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் சரிங்களா, பி போர்டில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னா இன்றைக்கி 8ஆம் நம்பர் கிடச்சிருக்கா. 8ஆம் நம்பருக்கு மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பர் என்னங்க? 6ஆம் நம்பர் தான் வரும், வேறு எதுவும் வராது. 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னா திரும்ப 6ஆம் நம்பர் வருமானா 6ஆம் நம்பர் பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பருங்க, ஹையஸ்ட் பெண்டிங் நம்பரில் 6ஆம் நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் இருக்குது. கண்டிப்பாக அது நாளைக்கு ஆடக்கூடிய நம்பராகவும் தெரியுது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். 6ஆம் நம்பர் வருதான்றதையும் பாருங்கள். ஆனால் 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் அதிகமாக தான் இருக்குது. சரியா? ஏன்னா இந்த மாதத்தில் வந்து 6ஆம் நம்பருங்கிறது நமக்கு ஒரே ஒரு போர்டில் தான் வந்திருக்கு. அது ஏ போர்டில் தான் வந்திருக்கு. அது போக இன்னும் பி போர்டில் 6ஆம் நம்பர் வரணும். பி போர்டில் கிட்டத்தட்ட ஒரு 11 15 நாளைக்கு மேலே இருக்குது. சி போர்டில் ஒரு 16 17 நாளைக்கு மேலே இருக்குது. சரிங்களா? அதெல்லாம் ஆடாமல் வச்சுருக்காங்க. பட் அது மாதிரி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நான் என்ன சொல்கிறேன், 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். அப்படி இல்லைன்னா 4 நம்பர் எனக்கு தெரிஞ்சு 8க்கு 4 8க்கு 6 ரெண்டு நம்பருமே பெஸ்ட்டு சாய்ஸ் தான். யாருக்காச்சும் 8க்கு 4 8க்கு 6 அப்படிங்கிற நம்பர் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ஆல்மோஸ்ட் நமக்கு அதுக்குள்ளே தான் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் தெரியுது. அதனால தான் நான் அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். 03 04 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப பெஸ்ட் சாய்ஸில் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரி, எனக்கு தெரிஞ்சது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் நான் வந்து நாளைக்கு அக்யூரஸாக ஒரு சில நம்பர்கள் கிடச்சிருக்குன்னா அது 5ஆம் நம்பர் எனக்கு பெஸ்ட்டாக மேட்ச் ஆகுது. 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போ வந்துச்சு, அந்த 935 வந்துச்சு. அதுக்கப்புறம் வரல 5ஆம் நம்பர். அப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 2 3 4 5 6 7 8 இன்னையோட 8 9 நாள் ஆச்சு. கண்டிப்பாக அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 5ஆம் நம்பர் பேசிக்காகவே நாளைக்கு மேட்ச் ஆகணுங்கிற கணக்கில் தான் நான் கொண்டு வரேன். யாருக்காச்சும் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள்.
ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக இதான் சொல்கிறேன், 85% நமக்கான வின்னிங் நம்பர் நாளைக்கு கன்ஃபார்மாக இருக்குது, அதில் மாற்றமே இல்லை. சரிங்க, நீங்கள் இப்போ நாளைக்கு ஏதாவது குறிப்பிட்ட ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லணும் அப்படின்னா எனக்கு பளிச்சுன்னு கண்ணில் பட்ட நம்பர் 3ஆம் நம்பர். சரியா? நாளைக்கு 3ஆம் நம்பர் டபுள்ஸாக கூட வந்தால் கூட ஆச்சரியப்படுறக்கில்லை. 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே நாளைக்கு வரணும். எனக்கு 8ஆம் நம்பரை விட 3ஆம் நம்பர் மேலே தான் அதிகமான டவுட் இருக்குது. இருக்குதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச என்னமோ 2க்கு 3 ஆடலாம், இல்லைன்னா 8க்கு 3 ஆடலாம். இவ்வளோ தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். சி போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் ப்ளஸ் 1ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். திரும்ப 2ஆம் நம்பர் வரைக்கும் வாய்ப்பு இருக்கான்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஏன்னா ஏதோ ஒரு போல் 2ஆம் நம்பர் வச்சு மறுபடியும் ட்விஸ்ட் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொடர்ந்து 3 வாட்டி கொடுத்துருக்காங்க. மறுபடியும் இன்னொரு டைம் ஏதாவது சி போர்டில் கொடுக்குறாங்களோ இல்லையோ, பட் வேறு எங்கேயாவது ஒரு இடத்துல கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பார்ப்போம் நாளைக்கு வந்துச்சுன்னா 2ஆம் நம்பருக்கான சாய்ஸ். அப்போ நாளைக்கு என்ன தான் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம், 6ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம், 4ஆம் நம்பர் எதிர்பார்க்குறேன். சரியா? எனக்கு தெரிஞ்சு அதுக்கடுத்து வந்து 0. இதை தாண்டி வந்துச்சுன்னா எனக்கு இந்த 1ஆம் நம்பர் வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கில் வருதான்னு பாருங்கள். இப்போ பார்க்கும்போது என்னங்க ஒரு நம்பர் 36ன்னு கொடுத்துருக்கீங்க, 04ன்னு கொடுத்துருக்கீங்க, இதெல்லாம் ஒரு நம்பர் அப்படின்னு கேட்கலாம். பட் அது வின்னிங் வந்ததுக்கப்புறம் தான் இதுதான் பெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி தெரியும். அது வரைக்கும் நமக்கு சும்மா வெறும் நம்பராக மட்டும் தான் தெரியும். ஓ இந்த மாதிரி தான் அடிக்கிறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியும். சரியா? நமக்கு மெயினாக பார்க்கும்போது நமக்கு இது வர வின்னிங் நம்பர் மாதிரியே தெரியாது. பட் அது வின்னிங் வந்ததுக்கப்புறம் தான் ச்சே இந்த நம்பர் தானா அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் கன்ஃபார்மாக பார்த்து போடுங்க. உங்கள் கணக்கில் அது மேட்சான எடுத்துங்க. கண்டிப்பாக ஒரு சூப்பரான ஒரு வின்னிங் நாளைக்கும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.